புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் நூறு சதவீதம் உண்மை, எவ்விதமான ஏமாற்று வேலையும் கிடையாது. இது இனத்திற்கான இனத்தார் நடத்தக்கூடிய ஒரு திருமண சேவை. ஒரு ஜாதகம் ரூபாய் நாற்பது, பதிவு கட்டணம் கிடையாது, புரோக்கர் கமிஷன் கிடையாது, தரகர் வேலை கிடையாது. இப் இப்போது நாம் அறிமுகப்படுத்தக்கூடிய வரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் பிறந்திருக்கிற, வயது இருபத்தி எட்டு, பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்திருக்கிறார். நாயுடு, கவரா நாயுடு இனம் சார்ந்தவர். இவர் திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். உத்திரட்டாதி மீனம் ராசியை சேர்ந்தவர். இவருக்கேற்ற மணமகன் விரைவில் அமைந்து இவரது திருமணம் நடைபெற வாழ்த்துகிறோம். நம்மிடம் பதிவு கட்டணம் என்று கிடையாது, புரோக்கர் கமிஷன் கிடையாது, தரகர் கமிஷன் கிடையாது. ஜாதகத்திற்கு மட்டுமே பணம். உங்கள் பெண்களுக்கு முற்றிலும் இலவசம். பெண்கள் உங்களது போட்டோ, ஜாதகம், பயோடேட்டாவை எங்களது அழைப்பை தொலைபேசி எண்ணுக்கு அனுப்பி உங்களுக்கு உண்டான வரனை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். எவ்விதமான கட்டணமும் கிடையாது.